சிம்பிளாக ஈஸியாக ஒயிட் சாக்லேட் brownie எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். பேக்கரியில் வந்து பார்த்திங்கன்னா விலை அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது சிம்பிளாக பண்ணிடலாம். அதே சமயம் குழந்தைகளுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். டீ காஃபிக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இந்த ஒயிட் சாக்லேட் brownieல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒயிட் சாக்லேட் இல்லாமல் பண்ண போகிறோம். ஒவ்வொரு அந்த ஸ்கொயர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா brownieயும் அவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்கும். இதில் நீங்கள் ஐஸ்கிரீம் வச்சும் சாப்பிட்லாம், ஹனி ஜாம் வச்சும் சாப்பிட்லாம். அதுவுமே நல்லாயிருக்கும். மேலே ஷைனிங்காக இருக்கும். இதுதான் வந்து பாத் பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான பிளாண்டின்னு அர்த்தம். இதுக்கு கிட்டத்தட்ட எண்பது கிராம்லேருந்து நூறு கிராம் பட்டர் எடுத்துக்கணும். பட்டர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கால் கப் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எப்போவுமே கேக், குக்கீஸ், அதுக்கப்புறம் ப்ரௌனிஸ்க்கு எல்லாமே பட்டர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ இதை கொஞ்சம் மெல்ட் பண்ண வைக்கணும். இது எதுக்காக அப்படின்னா ஒயிட் சாக்லேட்காக. இப்போ பவுடர் சுகர், அதுக்கப்புறமா மில்க் பவுடர் போடுறோம். ரெண்டுமே கால் கப் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சாக்லேட் இல்லாதவங்களுக்கான ஒரு recipe. இப்போ இதில் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே ஸ்ட்ரக்சரில் அதே ஃப்ளேவரில் இது வந்துடும். பேசிக்கான பொருள் அப்படின்னா இதான் வந்து ஒயிட் சாக்லேட் ரெடி பண்ணுறதுக்கு போடுவாங்க. அதை தான் நாமளும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒயிட் சாக்லேட்டை போட்டு மெல்ட் பண்ணுறதுக்கு பதிலாக ஒயிட் சாக்லேட்டையும் வந்து நம்ம க்ரியேட் பண்ண மாதிரி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாண்டிக்கான பேஸுன்னு சொல்லலாம். இப்போது இதில் ரெண்டு எக்கு போட்டிருக்கேன் நான். நீங்கள் மூணு கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்கு பிடிக்காதவங்க தயிர் இருக்குது, அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கால் கப் தயிர் யூஸ் பண்ணாவே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது வனிலா எசன்ஸ், இது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு அந்த முட்டையோட ஸ்மெல் வந்து வரக்கூடாது இந்த brownieல, அதுக்காக தான். ஒரு நிமிஷம் மட்டும் பீட் பண்ணுங்க போதும். எப்போதுமே brownieக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக்குக்கு மாதிரி நம்ம பீட் பண்ணக்கூடாது ரொம்ப நேரம். இப்போ நான் பிரவுன் சுகர் போட்டிருக்கேன். அதாவது நான் நாட்டு சர்க்கரை இதில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பிரவுன் சுகர் போட்டுக்கலாம். இன்கேஸ் உங்கள்கிட்ட பிரவுன் சுகர் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஒயிட் சுகரையை கூட நீங்கள் பவுடர் பண்ணி போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்கள் போதும். இதுக்கு வந்து எலக்ட்ரிக் பீட்டர்லாம் தேவையில்லை. இப்போது காய்ச்சி ஆற வச்ச அந்த ஒயிட் சாக்லேட்டோட பேஸை வந்து நம்ம ஊற்றுறோம். இதுலேயே பட்டர் இருக்குது, மில்க் பவுடர் இருக்குது, Powdered sugar இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக வரும். இது நல்லா கரையிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். ரெண்டுமே மிக்ஸ் ஆகணும். அந்த பட்டரும் அந்த எக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனால் மட்டும்தான் brownie யில் நம்மளுக்கு ஆயில் மாதிரி கையில் தொட்டால் வராது. அதே சமயம் டாப் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ மைதா போட்டிருக்கோம். அரை cup maida, milk powder, baking powder, அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம கார்ன்ஃப்ளவர் வந்து நான் போட்டிருக்கேன். கார்ன்ஃப்ளவருங்கிறது இதுக்கு ஆப்ஷனல் தான். கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். இதுலேயே நீங்கள் பேக்கிங் பவுடர் ஸ்கிப் பண்ணலாம், கார்ன்ஃப்ளவர் வந்து ஸ்கிப் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் ரன்னியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா போட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். மைதா பிடிக்காதவங்க கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம பேக்கரியில் செய்கிற மாதிரி செய்கிறோம். நல்லா ஷைனிங்காக அந்த வர மாவு எதுவுமே இருக்கக்கூடாது, ஒயிட் மாவு எதுவுமே இருக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயம் ஓவராக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் brownie க்கு நான் ஸ்கொயராக இருக்கிற ஒரு டின் எடுத்து பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் பட்டர் தடவி மாவு கூட போட்டுக்கலாம். இதில் இந்த மாவு ஊற்றுறோம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்படி ஈவனாக பண்ணல அப்படிங்கிற சமயத்தில் ஒரு இடத்துல வந்து அப்படியே உப்பி வந்த மாதிரி இருக்கும், ஒரு இடத்துல ஃப்ளாட்டாக இருக்கும். அப்போ brownie பார்க்க நல்லா இருக்காது. இப்போ ப்ரீஹீட் பண்ண ஓடிஜி இல்லை அவனில் நம்ம வைக்க போகிறோம். நான் யூஸ் பண்ணுறது ஓடிஜி தான். முன்னாடி நான் ப்ரீஹீட் பண்ணிட்டேன் டூ ஃபிஃப்டி டிகிரியில் கிட்டத்தட்ட டென் மினிட்ஸ். பேக் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா thirty five minutes one eighty degree. எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டானதுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா கடாய் இல்லை ப்ரெஷர் குக்கரில் பண்ணலாம். அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு மீடியமில் ப்ரீஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு thirty five minutes low medium ஃப்ளேமில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக brownie ரெடி ஆகிடும். எடுத்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இது மாதிரி ஸ்கொயராக நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா மூணு நாளைக்கு வரைக்குமே கெட்டு போகாது. இதில் சாக்லேட் சிப்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட்.